எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன சமையல் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம எப்போவுமே ரெகுலராக வர மாதிரி ஆசிரமத்துக்கு தான் சாப்பாடு கொண்டு வந்திருக்கோம். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து சென்னையிலேருந்து ஒருத்தவங்க சாப்பாடு போடுறாங்க. அவங்க அப்பாவோட நினைவு நாளுக்காக இன்றைக்கி சாப்பாடு போடுறாங்க. அதுக்கு தான் இன்றைக்கி நம்ம சாப்பாடு கொண்டு வந்திருக்கோம். என்ன மெனுன்னு பார்த்தீங்கன்னா,
அதை நான் காமிச்சுக்கிறேன். கீரை வந்து முருங்கைக்கீரை வந்து தாத்தா பாட்டியெல்லாம் ரொம்ப விரும்பி கேட்டாங்க. ஏன்னா அவ்வளோவா யாரும் கொண்டு வர மாட்டாங்க அப்படின்னு.
விரும்பி ஆமாம்,
அதனால் அன்றைக்கி வந்து முருங்கைக்கீரை, அப்புறம் வந்து பரங்கிக்காய் கூட்டு.
பரங்கிக்காய் கூட்டு.
ஏன்னா வந்து காரம் கம்மியாக சாப்பிட்றனால சரி இப்படி கொண்டு வந்துடலான்னு நாங்கள் இப்படி கொண்டு வந்தாச்சு. பெரியப்பா சாப்பாடு போய் போட ஆரம்பிச்சிட்டாரு. வத்த குழம்பு அடுத்தாச்சு. அங்கே இன்னைக்கு வந்து கொழுக்கட்டை, அப்புறம் அப்பளம், ரசம், மோர், பாயாசம். மாச்சி ஹாய் சொல்லு. மாச்சி மாச்சி ஹாய் சொல்லு. ஹாய். இங்கிட்டெல்லாம் வந்துட்டாங்க. அங்கிட்ட சாதனா 2 நாளாக வந்தா அம்மா வரல. இன்னைக்கு சாதனா இருந்துட்டா அம்மா வந்துட்டாங்க. எனக்கு தான் லீவ் தர மாட்டுறாங்க. ஞாயிற்றுக்கிழமை லீவ் போட்டுருன்னு நினைக்கிறேன்.
இங்கே வந்துட்டாங்களா அவங்க? வேணாமா?
மாமா இந்த ஆயா கொச்சு மாமா.
ஆயாவுக்கு வைக்கணுமா?
ம்,
ஆயாவுக்கு இல்லை. முருங்கைக்கீரை கூட வைக்கணுமா?
முருங்கைக்கீரைனாவே எல்லாத்துக்கும் ஒரு இஷ்டம்.
இது கூடையோட வைக்கணுமா? நான் அங்கிட்ட ஒரு ஆயாவுக்கு வைக்கணும். வைக்கணுமா?
ம், தொட்டுக்கா மட்டும்தான் ஆயா நிறையா சாப்பிட்ற மாதிரி. நான் அங்கே ஒரு ஆயாக்கு. சரியா சரியா பரங்கிக்கா.
கவனிங்கம்மா, நமக்கு யார் சாப்பாடு போடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையிலேருந்து பிருத்திவிராஜ்ங்கிறவங்க சாப்பாடு போடுறாங்க. யாருக்காகனா அவங்க அப்பாவோடைய நினைவு நாளுக்காக இன்னைக்கு நமக்கு சாப்பாடு போடுறாங்க.
அவருடைய அப்பா பேர் பார்த்தீங்கன்னா சுரேஷ்குமார், டாக்டராக இருந்தவர் சுரேஷ்குமார். அவங்க அம்மா பேர் கன்னியாகுமரி. அவங்க தம்பி பேர் வந்து பார்த்தீங்கன்னா யுவராஜ். ஸோ அவர் சுரேஷ்குமாரோட ஆத்மா சாந்தி அடையணும்னு சொல்லிட்டு நம்ம அவருக்காக ஆத்மாவுக்காக ப்ரே பண்ணிக்குவோம். அதே மாதிரி நம்ம அவங்க நமக்கு சாப்பாடு போட்ட அவங்க குடும்பத்துக்காக நம்ம ப்ரே பண்ணிக்குவோம். ஏன்னா அவங்க ரெண்டு பசங்க இருக்காங்க, ரெண்டு பசங்க குடும்பம் நல்லா இருக்கணும், இந்த நோய் நொடி இல்லாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்களுக்காக நம்ம ப்ரே பண்ணிக்குவோம்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திருவடி தொழுகின்றோம், அன்புடன் திருவடி தொழுகின்றோம். சத்தியம் ஓங்கிடவே பருவமழை பொழிந்து பயிர்கள் செழித்திடவே போற்றி மக்கள் அனைவரும் வாழ்ந்திடவே.
கருணை அருட்பெருஞ்சோதி. அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே, அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே. அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே, அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே, அம்மாவும் நீயே. தந்தை முகம் தாய் முகம் கண்டறியோமே, மனசாந்தி தரும் இனிய சொல்லை கேட்டறியோமே. தந்தை முகம் தாய் முகம் கண்டறியோமே, மனசாந்தி தரும் இனிய சொல்லை கேட்டறியோமே. எங்களுக்கோர் அன்பு செய்ய யாரும் இல்லையே, எங்களுக்கோர் அன்பு செய்ய யாரும் இல்லையே. இதை அறியாயோ முருகா உன் கருணை இல்லையே. முருகா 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 முருகா, அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே, அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே, அம்மாவும் நீயே. அன்னாரின் ஆத்மா சாந்தி அடைய மனமாற வாழ்த்துகிறோம். நன்றி.
ஆலிலையெனும் தர்மசயனத்தெனும் திருவரங்கத்தெனும் நெடியகடல் பாலாடையெனும் பலமுறை முடிவெனும் இருதய நடுவெனும் பலகாலம் மலர்கின்ற தெய்வமே யாழமிசையென்ன மருமாதா கற்பை கொல் புகாதிருக்கவும் அருள் புரிகுவாயே.
மாமா.
எல்லாரும் திருப்தியாக சாப்பிடுங்கய்யா. வேணுங்கிறத கேட்டு வாங்கிக்கோங்க. வத்த குழம்பு இருக்கு, ரசம் இருக்கு, மோர் இருக்கு.
அப்பாவோட நினைவு நாள் வந்து இன்னைக்குன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆத்மா.
அவரோட ஆத்மா வந்து சாந்தி அடைகிறதுக்கு நாங்களும் வணங்குகிறோம்.
கொஞ்சோண்டு போட்ட சாதத்துல கொஞ்சோண்டு சாம்பார், கொஞ்சோண்டு வத்த குழம்பு.
எல்லாரும் சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் இது வந்து மீதி. நீங்கள் சாப்பிடுங்கம்மா. அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடிஞ்சு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.